வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஊரில் வந்து கஷ்டப்படாமல் ஜெயிக்கணுங்கிறது நிறைய பேர் நினைக்கிறது. இந்த கஷ்டப்படாமல் ஜெயிக்கவே முடியாது வாழ்க்கையிலங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கிற பழம் உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கணும்னா ஸ்ட்ரகிள் நிறைய இருக்கணும். ஸ்ட்ரகிள் இல்லைன்னா at the end of the day ட்ரையம்பை enjoy பண்ணுறதுக்கு உங்களால் முடியாது. அதனால் ஸ்ட்ரகிள்ங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறத புரிய வைக்கிறது தான் இன்றைக்கி. இதுக்கு மார்க்கஸ் அரீலியஸ் அப்படின்னு ஒரு பெரிய Stoic philosopher and the king of Rome, emperor of Rome இருந்தால், the last of the great Roman emperors. இந்த ரோமன் எம்பரர் வந்து நம்மளுக்கு was the most powerful man of the world at that time. இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கிற வார்த்தையெல்லாம் அவருக்கு அவருக்கு எழுதின புஸ்தகம் மெடிடேஷன்ஸுங்கிறது. மெடிடேஷன்ஸில் ஒரு பர்டிகுலர் சேயிங் இருக்குது. அந்த சேயிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சேயிங். அதை வினோதம் சொல்ல வைக்கிறேன். மீனிங் அவன் சொல்லுவான், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
Marcus Aurelius meditation book 5ல சொல்கிறார், 20th லைனில், the impediment to action advances action. What stands in the way becomes the way. When something blocks your path, you don't see it as an interruption, you see it as a path itself.
இதில் வந்து எனக்கு எங்கள் அம்மா சொன்ன நல்லா ஞாபகம் இருக்குது. விவேகானந்தாவோட பெரிய ஃபேன் எங்கள் அம்மா. இந்த காலத்தில் விவேகானந்தாவை வந்து தப்பாக தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறோம். நம்மளே விவேகானந்தா அப்படின்னு நினச்சிக்கிற பல பேர் சுற்றிட்டு இருக்காங்க. பட் விவேகானந்தா வந்து எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். விவேகானந்தாவுக்கு அஸ்ட்ராலஜி மேலே நம்பிக்கையே கிடையாது. விவேகானந்தா ஒரு ரேஷ்னல் திங்கர் அண்ட் ஆல்வேஸ் வந்து இங்கிலீஷ் ஹோமியோபதி ஆயுர்வேதாலாம் நம்பாமல் இங்கிலீஷ் மெடிசனை நம்பினவர். Very rational person. அவர் வந்து ஒரு பெரிய பேரிஸ்டரோட பையன். சின்ன வயசில் ராமகிருஷ்ணாவோட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ராமகிருஷ்ணாவோட ஃபாலோவர் ஆகி சன்னியாசிமானவர். அவரோட ரைட்டிங்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப லூசிடாக இங்கிலீஷில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவரோட குரு ராமகிருஷ்ண பரமஹம்சா ரொம்ப சீக்கிரமே இழந்தப்புறம் இவர் என்ன பண்ணோன்னு தவிக்காமல் லாஸ்ட் வே ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தார். ஏன்னா ஹிந்துயிசமை ரிவைவ் பண்ணி ஹிந்துயிசமோட கரெக்ட் மீனிங்கை உலகத்துக்கு சொல்லணும்னு.
இந்த வர்ஷிப்பு, இந்த ஐடல் வர்ஷிப்பு, இந்த மாதிரி பல இதில் மாட்டிகிட்டு இருந்த ரிலிஜனை வெளியில் கொண்டு வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் இவரோட ஐடியா. ராமகிருஷ்ண பரமஹம்ஸுக்கு நிறைய டிசைபிள்ஸ் இருந்தாலும் இவர் தான் அதில் பெரிய டிசைபிள். இவரை நம்பி தான் இருந்தது. இவர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ஊரெல்லாம் சுற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து சுற்றிட்டு இருந்தார். அவருக்கு வழி தெரியாமல் இருந்தது. 1896-97 அமெரிக்காவில் சிகாகோவில் வேர்ல்டு பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன்ஸ் நடந்தது. அதுக்கு இவர் போய் பேசணும், ஹிந்துயிசம் பற்றி பேசணும்னு இவருக்கு ஆசை. அதுக்கு இவர் வழி தேடிட்டு இருந்தார். இந்தியா ஃபுல்லாக சுற்றி சில நாளாக போகவே முடியாதுன்னு நினச்சவர் கடைசியில் ராம்நாத் மகாராஜாவும் மற்றவங்களோட ஹெல்ப்ஸ்னால அவர் சிகாகோவுக்கு போனார். அந்த சிகாகோவுக்கு போகிற வழி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. போகிற அதே கப்பலில் தான் ஜேஎன் டாட்டா அப்படிங்கிறவரும் இங்கிலாந்துக்கு போனாங்க. ஜேஎன் டாட்டாவும் இவரும் பாதி கப்பலில் இந்தியாவில் இரும்பு பேசுகிறத பற்றி பேசினதையும் ஜேஎன் டாட்டா லேட்டர் அவரோட ரெக்கார்ட்ஸில் இருக்குது. பட் ரெண்டு பெரிய இந்தியன் விஷனரி மீட் பண்ணி இண்டிபெண்ட் இந்தியா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெக்கார்டு. பட் இப்படியெல்லாம் போய் அமெரிக்காவில் இறங்கி கடைசியில் அவர் வந்து இந்த சிகாகோவில் எழுந்து பேசுகிறச்ச brothers and sisters of America அப்படின்னு பேச ஆரம்பித்தது ஒரு ரொம்ப எலக்ட்ரிஃபையிங் ஸ்பீச் ஒன்று இருக்குது. அந்த ஸ்பீச்சை நீங்கள் ஃபுல்லாக கேட்டிங்கன்னா இன்றைக்கி அந்த ஸ்பீச்சை இங்கேருந்து பேசுகிறச்ச அது ரொம்ப நார்மலாக இருக்க முடியும். It was so impactfully given and electrifying. Hinduism and இந்தியாவோட ஃபேட்டியை கம்ப்ளீட்டாக மாற்றிடுச்சு. அமெரிக்காவில் ஹிந்துயிசம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ஹிந்து ஸ்கூல் ஆஃப் தாட்டை அமெரிக்காவில் பாப்புலரைஸ் பண்ணதுக்கு அது ஒரு ஃபஸ்ட்டு பெரிய ஸ்டெப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் பல இந்தியன் குருஸ் அமெரிக்கா போயிருக்காங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்காங்க. மகேஷ் யோகி, கிருஷ்ணா கான்ஷியஸ் மெம்லியோட பக்தி வேதாந்தா பிரபுபாதா இவங்கெல்லாம் போயிருக்காங்க. பட் ஃபஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் ஃபோர்ரன்னராக இருந்தது விவேகானந்தா. அங்கே அமெரிக்காக்கே போக முடியுமாங்கிறத ஒரு ஆப்ஸ்டிக்கலை திறந்து அங்கே போனது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சவர் Abdul Kalam. அப்துல் கலாமோட புக்கு நீ விங்ஸ் ஆஃப் ஃபயர் படிச்சிருந்தீங்கன்னா அவரோட ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கோல் வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸ் பைலட் ஆகணும்னு.
அவர் வந்து ஏர்ஃபோர்ஸ் பைலட் எக்ஸாமுக்கு போய் ஐசைட்டோ ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளம்னால அவர் குவாலிஃபை ஆகாமல் போயிட்டார். சிவானந்த ஆசிரமுக்கு போகிறாரு. அங்கே ரிஷிகேஷில் குளிச்சுட்டு அங்கே இருக்கும்போது சிவானந்தா ஆசிரமத்தில் சிவானந்தா கொடுத்த அட்வைஸில் லைஃப்பில் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகாமல் திரும்பி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. நேஷ்னல் ஏரோநாட்டிக்ஸ் ஆஃப் இந்தியா லேபில் நம்மளால் ஃப்ளை பண்ண முடியாட்டா என்ன, பிளெயினாவது டிசைன் பண்ணலான்னு டிசைன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதுக்கப்புறம் இஸ்ரோ ஸ்டார்ட் ஆனோடனே இஸ்ரோக்கு போய் கடைசியில் இந்தியாவோட மிசைல் மேனாக முடிக்கிறாரு.
பிரசிடென்ட் ஆகிட்டு.
மிசைல் மேன் ஆகி பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா ஆகி அவரோட டேர்முக்கு அப்புறமா ஒரு 10 லட்சம் இந்த தமிழ் யங்ஸ்டர்ஸை பார்த்து அவங்கள இன்ஸ்பயர் பண்ணி அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் இந்தியன்ஸுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தார். நிறைய பேர் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா Abdul Kalamங்கிறது அவருக்கு உங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். பல பேர் பல ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க. அவரோட டெத்தில் இந்தியாவிலேருந்து ஃபுல்லாக மக்கள் அந்த ராமேஸ்வரத்தில் இறங்கினது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இன்றைக்கும் அவரோட வீடும் அவரோட டூம்பின் ராமேஸ்வரம்ங்கிறது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். பல பேர் அந்த இடத்துக்கு ஒரு மரியாதை செல்றதுக்கு ராமேஸ்வரம் போனாலே கலாமோட டூம்புக்கு போகணுங்கிறது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். இது எல்லாமே என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு பேர் கதையிலையுமே ஒரு அப்டக்கல் இருந்து அந்த அப்டக்கலை தாண்டி வந்தவங்க. இதை நான் நல்ல பேர், நான் இத்தனை நாள் பேசினேங்க கதை, எல்லா சக்ஸஸ்ஃபுல் கதை, வெதர் எடிசனாக இருக்கட்டும், ரத்தன் டாட்டாவாக இருக்கட்டும், ஸ்டீவ் ஜாப்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க லைஃப்பில் இருக்கிற ஒரு முன்னாடி இருக்கிற அப்டக்கல்ஸை சர்மௌண்ட் பண்ணி தான் வந்திருக்காங்க. அப்டக்கலே இல்லாமல் ஜெயித்தவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. உங்களுக்கு அது மாதிரி யாராவது அப்டக்கலே இல்லாமல் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னாங்கன்னா டெஃபினட்டாக உங்கள்கிட்ட பொய் சொல்கிறாங்க. வாழ்க்கையில் அப்டக்கல் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் எந்த பேரை வேணால் எடுத்து பாருங்கள், ஆனால் எது உங்களை தடுக்குதோ அதே உங்களுக்கு ஒரு வழியை காட்டும் எப்படி நம்ம முன்னேறணும்னு. அதனால் தன்னம்பிக்கை முக்கியம், முன்னேறுவோங்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு வேணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.